அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம சோழர் காலத்துல இயற்றப்பட்ட இலக்கண நூல்கள் சம்பந்தமான மிக முக்கியமான கொஸ்டின்ஸ் எல்லாம் பார்க்க இருக்கிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். முதல் கேள்வி, ஜெயங்கொண்டார் எந்த ஊரை சார்ந்தவர்? ஜெயங்கொண்டார் எந்த ஊரை சார்ந்தவர்? தீபங்குடி. போர்க்கள வெற்றியை புகழ்ந்து பாடுவதே பரணி இலக்கியமாகும். போர்க்கள வெற்றியை புகழ்ந்து பாடுவதே பரணி இலக்கியமாகும். சோழ மன்னன் முதலாம் குலோத்துங்கனுக்கும் கலிங்க மன்னன் அனந்தவர்ம கோணங்கனுக்கும் கலிங்க நாட்டில் போர் நடைபெற்றது. இலக்கிய முறைப்படி இந்த போர்ல தோற்றது தோற்ற கலிங்க மன்னன் அனந்தவர்ம கோணங்கன கலிங்கத்து பரணி இயற்றப்பட்டிருக்கும். பரணி இலக்கியத்தில் தாழிசை என்ற யாப்பு வடிவம் பயன்படுத்தப்பட்டுள்ளது. பரணி இலக்கியத்தில் தான் தாழிசை என்ற யாப்பு வடிவம் பயன்படுத்தப்பட்டு பின்தொடர்ந்து மற்ற புத்தகங்கள்ல பயன்படுத்தப்பட்டிருக்கும் என்ற குறிப்பு இருக்கு. பரணி இலக்கியத்தில் இடம்பெற்றுள்ள உறுப்புகள் மொத்தம் எத்தனை? பரணி இலக்கியத்தில் இடம்பெற்றுள்ள மொத்தம் உறுப்புகள் பதிமூன்று. அகப்பொருள் விளக்கம் என்று அறியப்படும் இலக்கண நூல் எது? அகப்பொருள் விளக்கம் என்று அறியப்படும் இலக்கண நூல் நம்பியகப் பொருள். நம்பியகப் பொருள். நம்பியகப் பொருள் இலக்கண நூலை இயற்றியவர் யார்? நம்பியக பொருள் இலக்கண நூலை இயற்றியவர் நாற்கவி ராச நம்பி அவர்கள். நாற்கவி ராச நம்பி அவர்கள். நம்பியக பொருள் இலக்கண நூலை எழுதிய நாற்கவி ராச நம்பி என்பவரின் இயற்பெயர் என்ன? நம்பி நாயனார். நம்பி நாயனார். நம்பியக பொருள் இலக்கண நூல் எத்தனை இயல்களை கொண்டது? நம்பியக பொருள் இலக்கண நூல் எத்தனை இயல்களை கொண்டது? ஐந்து. அகத்திணையியல், களவியல், வரைவியல், கற்பியல், ஒழிபியல் என ஐந்து இயல்களை கொண்டது. யாப்பெருங்கலம், யாப்பெருங்கல காரிகை இவ்விரு நூல்களையும் இயற்றியவர் யார்? யாப்பெருங்கலம், யாப்பெருங்கல காரிகை இந்த இரண்டு நூல்களையும் எழுதியவர் அமித சாகரர். யாப்பெருங்கல காரிகை நூலுக்கு உரை எழுதியுள்ளவர் யார்? முதன் முதலாக உரை எழுதியவர். இந்த உரையே சிறந்ததாக இருக்குன்னு குறிப்புகள் இருக்கு. இதற்கு பின்னாடியும் உரை எழுதப்பட்டுள்ளது. ஆனா இவர் எழுதின உரை தான் யாப்பெருங்கல காரிகைக்கு சிறந்த உரையா இருக்கு. யார் எழுதுறா அப்படின்னு பார்த்தோம்னா குணசாகரர். குணசாகரர் எழுதிய உரை சிறந்ததா இருக்கு. தொண்டை நாட்டு களத்துறை சேர்ந்த குணவீர பண்டிதர் எழுதிய நூலின் பெயர் என்ன? தொண்டை நாட்டு களத்தூரை சேர்ந்த குணவீர பண்டிதர் எழுதிய நூலின் பெயர் என்ன? நேமிநாதம். நேமிநாதம். நேமிநாத இலக்கண நூல் எத்தனை நூற்பாக்களை கொண்டது? நேமிநாத இலக்கண நூல் நேமிநாத இலக்கண நூல் எத்தனை நூற்பாக்களை கொண்டது? தொண்ணூத்தி ஆறு நூற்பாக்களை கொண்டது. இந்த தொண்ணூத்தி ஆறு நூற்பாக்களை கொண்டது எழுத்து, சொல் என்ற இரண்டு இலக்கணங்களையும் முழுவதுமாக விளக்குகிறது. தன் ஆசிரியர் பெயரையே, அதாவது நேமிநாதர் அப்படிங்கிற தன்னுடைய ஆசிரியர் பெயரையே தன்னுடைய நூலுக்கு இவர் வந்து யாரு? நேமிநாத தொண்டை வீர குண குண குணவீர பாண்டியர் தன்னுடைய நூலுக்கு நேமிநாதம் அப்படின்னு பெயர் வைக்கிறார். தன்னுடைய ஆசிரியர் பெயரே வைக்கிறார். அடுத்த கேள்வி பார்க்கலாம். பதினான்காவது கேள்வி, நேமிநாதம் இலக்கண நூலுக்கு வழங்கப்படக்கூடிய மற்றொரு பெயர் என்ன? நேமிநாதம் இலக்கண நூலுக்கு வழங்கக்கூடிய மற்றொரு பெயர் சின்னூல். வச்சனந்தி மாலை என்ற இலக்கண நூலின் ஆசிரியர் யார்? வச்சனந்தி மாலை என்ற இலக்கண நூலின் ஆசிரியர் குணவீர பண்டிதர். அவரே இரண்டு நூல்கள் எழுதுறார். நேமிநாதம் எழுதுறார், வச்சனந்தி மாலை நூலை எழுதுறார். நன்னூல் ஆசிரியர் பெயர் என்ன? நன்னூலுடைய நன்னூல் ஆசிரியர் பெயர் என்ன? நன்னூல் ஆசிரியர் பெயர் பவனந்தி முனிவர். நன்னூல் இலக்கண நூலுக்கு உரை எழுதியவர் யார்? நன்னூல் இலக்கண நூலுக்கு உரை எழுதியவர் மயிலைநாதர். வீர சோழியம் இலக்கண நூலின் ஆசிரியர் யார்? வீர சோழியம் இலக்கண நூலின் ஆசிரியர் யார்? புத்தமித்திரர். எழுத்து, சொல், பொருள், யாப்பு, அணி ஆகிய ஐந்து இலக்கத்திற்கு இலக்கணத்திற்கும் கூறக்கூடிய நூல் எது? முதல் நூல் எது? இலக்கணம் கூறின நூல் முதல் நூல் எது? வீர சோழியம். ஐந்து இலக்கணத்திற்கும் முழுவதும் இலக்கணம் கூறிய நூல் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா எழுத்து, சொல், பொருள், யாப்பு, அணி. இந்த ஐந்து இலக்க ஐந்து இலக்கணத்திற்கும் உரை கூறிய முதல் நூல் வந்து வீர சோழியம். வடமொழி ஆசிரியரான தண்டி என்பவர் எழுதிய காவிய தர்சம் என்னும் வடநூலின் மொழிபெயர்ப்பு இலக்கண நூல் என்ன? மொழிபெயர்ப்பு இலக்கண நூல் தண்டி அலங்காரம். அணி இலக்கணம் முழுவதுமே அணி இலக்கணம். ஸோ அலங்காரம் என்பது செய்யுளுடைய அழகு, அணி. வடமொழியுடைய மொழிபெயர்ப்பு தான் தண்டி அலங்காரம். தமிழகத்தை ஆண்ட சேர, சோழ, பாண்டியர் இந்த மூன்று வேந்தர்களை பற்றி போற்றி பாடக்கூடிய எழுதப்பட்ட நூல் வந்து முத்தொள்ளாயிரம். ஒவ்வொரு வேந்தருக்கும் சேரருக்கு தொள்ளாயிரம், சோழருக்கு தொள்ளாயிரம், பாண்டியருக்கு தொள்ளாயிரம். ஆனால் கிடைக்கப்பட்ட பாக்களின் எண்ணிக்கை குறைவா இருக்கு. மோகம் மொத்தம் இரண்டாயிரத்தி எழுநூறு பாடல்கள் பாடப்பட்டதா இருக்கு. ஆனா நமக்கு கிடைக்கப்பட்டது ரொம்ப குறைவுதான். முத்தொள்ளாயிரம் நூலில் மூவேந்தர்களை பற்றி பாடும்போது எந்த மன்னனையும் பெயரிட்டு குறிப்பிடாமல் பொது பெயர்களிலே குறிக்கப்பட்டு பாடுவாங்க. எந்த ஒரு மன்னனையும் குறிப்பிட்டு சொல்லாம பொது பெயர்களை சொல்லிதான் இந்த முத்தொள்ளாயிரம் பாடல் எழுதப்பட்டிருக்கும். அடுத்த வீடியோவில் அடுத்த ஒரு தமிழ் முக்கியமான வினாக்களோடு பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.